சின்ன குழந்தைகள் பால் கொடுக்கும்போது நான் பார்த்திருக்கேன், சளி பிடிச்சி அந்த பிள்ளைகள் மூக்கு ஃபுல்லா சளி அடைச்சிரும். தாய்ப்பால் குடிக்கும்போது எப்படி குடிக்கணும்? இல்ல ஒரு பாட்டில தான் பிள்ளைகள் பால் குடிக்கணும். எப்படி குடிக்கணும்? வாய் மூடிரும், பால் அந்த இது அடைக்கும் வாய, மூக்கு வழியா தான் மூச்சு விட முடியும். ஆனால் மூக்குல சளி, சின்ன குழந்தைகள், கை குழந்தைகள் சளியில அவதிப்பட்டு, எங்கள்கிட்ட அதுக்கு ஒரு மருந்தும் கிடையாது. எல்லாம் நல்லா நோட் the point. எவ்வளவோ காஃப் சிரப் இருக்கு, எவ்வளவோ நேசல் டிராப்ஸ் இருக்கு, எவ்வளவோ ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கு. ஆனால் ஒரு குழந்தை மூக்கு அடைத்து சளிப்படும் அவதிப்படும் போது டாக்டர்ஸ் யாரும் அதை மெக்கானிக்கலா ரிமூவ் பண்றது இல்லை. மெக்கானிக்கல்னா என்னது? ஏதாவது ஒரு மெஷின் வச்சு, குட்டி மெஷின் வச்சு நாங்கெல்லாம் குழந்தை பிறந்தவுடன் தொண்டைக்குள்ள, வாய்க்குள்ள, மூக்குக்குள்ள எல்லாம் போட்டு எல்லா சளியையும் வெளியே எடுத்துருவோம். தண்ணீர் இருக்கும், எல்லாத்தையும் வெளியே எடுப்போம். அது எல்லாம் கைனகாலஜிஸ்ட், நான் கைனகாலஜிஸ்ட் இல்லைன்னாலும் நிறைய டெலிவரி கண்டக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணும்போது ஸோ அது எனக்கு தெரியும். ஓகே, ஸோ ப்ரைவேட் ப்ராக்டிஸ்ல வரும்போது ஒரு நாள் ராஜபாளையத்தில் நான் ப்ரைவேட் ப்ராக்டிஸ்ல இருக்கேன். அப்போ வீட்டுக்கு ஒரு இளம் தாய் குழந்தை, அந்த இளம் தாயுடைய அம்மா 3 பேரும் வராங்க. அப்போ இந்த குழந்தைக்கு ஹையஸ்ட் டோஸ் ஆஃப் அதாவது ஸ்ட்ரெப்டோ பென்சிலின் போட்டாச்சு. குழந்தை திணறுது சளியில. அப்போ அந்த அம்மா ஏதோ துடிக்கிறாங்க துடிக்கிறாங்க, சொல்லணும்னு துடிக்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். அம்மா இதை ஊதி எடுத்துடலாம். உடனே அந்த குழந்தையுடைய அம்மா என்ன சொல்றாங்க, அம்மா சும்மாரு சும்மாரு அப்படின்னு. நான் என்னம்மா சொல்லுங்க என்னதுன்னு. ஊதி எடுத்துடலாமா அப்படின்னாங்க. நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன், நான் நேர்ல பார்த்தது இல்ல. செய்யுங்கம்மா. அம்மா எனக்கு பயமா இருக்கு, இவ திட்டுறாமா, அது ஏதாவது ஆயிரும்ட்டு டாக்டர்ஸும் அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் செய்யவா அப்படின்னு கேட்டாங்க. செய்யுங்கம்மா அப்படின்னு. அம்மா வாய்க்குள்ள கையை விட்டு இந்த நாக்கை மேல அன்னத்தோட சேர்த்து அப்படி பிடித்து கொள்ளணும், சின்ன குழந்தை. சரி செய்யுங்க பாப்போம் அப்படின்னு. நீங்களே செய்யுங்க எனக்கு தெரியாதுன்னு. அழகா அந்த வாயை கையில விட்டு அப்படியே அந்த மேல் அன்னத்தோட அதை ஒட்டி மூக்குல அல்லது வாயில வாயை வைத்து ஊதினார்கள். அப்படி மூக்கு வழியா அவ்வளோ சளி. நான் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே கிடையாது. இவ்வளோ அழகா படிப்பறிவில்லாத ஒரு அம்மா அந்த பேர குழந்தைய காப்பாத்த முடியும்னா என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு அழகு. எல்லாருக்கும் நிம்மதி, அந்த குழந்தையை பெற்ற தாய்க்கும் நிம்மதி, எனக்கும் நிம்மதி, அந்த அம்மாக்கும் பேர் ஆனந்தம். ஓகே, ஒரு சின்ன பிள்ளை தாராளமா மூச்சு விட பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். சரி, நான் அந்த சளி பத்திய வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு என் அசிட்டைல் சிஸ்டீன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, குளூட்டாத்தியோன் இது கொடுக்கலாமா அப்படின்ட்டு அந்த வீடியோல நிறைய கொஸ்டின்ஸ். ஓகே, ஸோ என் 2 வயசு குழந்தைக்கு கொடுக்கலாமா, 3 வயசு கொடுக்கலாம், கொடுக்கலாம். Okay, it is an amino acid. NAC தான் குளூட்டோத்தியோன் ஆகுது. NAC என்னது? என் அசிட்டைல் சிஸ்டீன். அது லங்ஸ் ஸ்பெஷாலிட்டி. லங்ஸ்ல ஒட்டி இருக்க அந்த திக்கான சளியை கரைச்சிரும், தின்னாக்கும்.